பால காண்டம் கதைச் சுருக்கம் பகுதி 2. மூவரும் மிதிலையை நோக்கி செல்லும் பொழுது வழியில் கௌதம முனிவனுடைய சாபத்தால் கல்லாகி கிடந்த அகலிகை என்பவள் ராமனுடைய திருப்பாதத்திலிருந்து எழுந்து பரவிய மண்தூள்கள் பட்டதும் தன்னுடைய இயல்பான வடிவத்தை அடைகின்றாள். இந்திரனால் வஞ்சிக்கப் பெற்ற நிலையில் தன் கணவனாகிய கௌதமனால் சாபம் பெற்ற அகலிகையின் வரலாற்றைக் கேட்ட ராமன் மனம் கசிந்து என்னையே என்னையே இவ்வுலகில் இருந்த வண்ணம் என உரைத்த பின்னர் இப்பெண்ணின் நல்லாளை கௌதமனிடம் சேர்ப்பித்து மிதிலை நகரை நோக்கி முனிவனோடும் தம்பியோடும் செல்கிறான். மூவரும் மிதிலை நகருள் செல்லும் பொழுது மாலை நேரமாகியது. கன்னி மாடத்தில் மின்னரசு போன்று விளங்கிய சனகன் குமாரியான சீதா பிராட்டியை கண்ட ராமனின் கண்கள் அவள் பால் நிலைத்து நின்றன. சீதா பிராட்டியும் அவ்வண்ணமே ஆயினாள். இருவரும் ஒருவரையொருவர் கண்களால் பருகி மகிழ்ந்தார்கள். இருவரும் ஒருவரையொருவர் இனிது விரும்பி காதல் கொள்கிறார்கள். மிதிலை அரண்மனையுள் சபா மண்டபத்துள் 60,000 வீரர்களால் சுமந்து கொண்டு வரப்பட்ட சிவதனுசு என்னும் வில்லை வளைப்பவனே சீதா பிராட்டியை திருமணம் செய்து கொள்ள முடியும் என முன்னரே அறிவிக்கப்பட்டிருந்தது. வில்லை கண்டு பலரும் அஞ்சி ஒதுங்கினார்கள். நீண்ட காலமாக யாராலும் நெருங்க முடியாத நிலையிலிருந்த அவ்வில்லை ராமன் சீதைக்கு அணிவிக்கப் பெறும் மாலையை எடுப்பது போன்று தன் கையால் எடுக்கிறான். அதனை வளைத்து நாண் ஏற்றும் வகையில் முயலும் பொழுது அவ்வில் முறிந்து பயனற்றதாகிறது. ராமன் சீதையை திருமணம் கொள்ளும் நிகழ்ச்சி குறித்து அயோத்தியிலிருந்து தசரதனுக்கு செய்தி அனுப்பப்படுகிறது. தசரதன் தன் சேனை முதலான பரிவாரங்களோடு மிதிலை நகரை அடைகிறான். பங்குனி உத்தர திருநாளில் ராமபிரானுக்கும் சீதா பிராட்டிக்கும் வசிஷ்டன் திருமணம் செய்து வைக்கிறான். இத்திருமணத்தை தொடர்ந்து பரதனுக்கும் லக்குவனுக்கும் சத்ருகனனுக்கும் அங்கேயே திருமணம் நடைபெறுகிறது. சனகனுடைய மற்றொரு புதல்வியான ஊர்மிளை லக்குவனுக்கும், சனகனுடைய தம்பியின் மகள் மாண்டவி என்பவளை பரதனுக்கும், மற்றொரு மகளான சுருதகீர்த்தி என்பவளை சத்ருகனனுக்கும் திருமணம் செய்து வைக்கிறார்கள். அடுத்ததாக திருமாலின் ஆறாவது அவதாரமாகிய பரசுராமன் ராமபிரானோடு போர் செய்ய வருகிறான். அவன் சிவதனுசு ஊனமுடைய வில் எனவும் தன்னுடைய ஊனமில்லாத விஷ்ணு தனுசை வளைக்கும்படி சொல்ல ராமன் அதனை வாங்கி வளைத்து பரசுராமனுடைய தவப்பயனையும் கைக்கொண்டு வில்லையும் ஏற்றுக்கொள்கிறான். இதனை அப்பரசுராமனிடம் ஆவேசித்து நின்ற சக்தியை திருமாலாகிய ராமபிரான் ஈர்த்து கொண்டான் என பொருள் காண்பர்.
பரசுராமனை வெற்றி கொண்ட ராமன் தான் பெற்ற விஷ்ணு தனுசு என்னும் ஈடு இணையற்ற தெய்வீக வில் அப்போதைக்கு தன்பால் வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என கருதியவனாய் வருணதேவனிடம் அளித்து பாதுகாக்குமாறு செய்கிறான். அயோத்தியை அனைவரும் அடைந்து இனிது விளங்கும் நாளில் தசரதன் பரதனை அழைத்து கேகய நாட்டிலிருக்கும் மூதாதையர் அவனை காண வேண்டும் என விருப்பம் தெரிவித்துள்ளமையால் சென்று வருமாறு பணிகிறான். அதனை ஏற்ற பரதன் ராமனை வணங்கி உயிரை விடுத்து உடல் மட்டும் ஏகுதலைப் போன்று தன் சிந்தனை ராமனையே சுற்றி விளங்க கேகய நாட்டை நோக்கி செல்கிறான். ராமனின் திருப்பாத சேவை செய்யும் பரதனுக்கு தொண்டு செய்வதையே தன் கடமையாக கொண்ட சத்ருகனன் பரதனுடன் செல்கிறான். இவர்கள் 7 நாட்கள் பயணம் செய்த பின்னர் கேகய நாட்டை அடைகிறார்கள். பால காண்டம் கதைச் சுருக்கம் இத்துடன் நிறைவுற்றது. நன்றி, வணக்கம்.